ரஷ்யாவுக்கு போகும் பவர் காரணம் ட்ரம்பின் சீக்ரெட் டீல் உக்ரைன் நிலைமை பரிதாபமாகிவிடும் என்று வார்னிங்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிகாரிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆலோசனை நடத்தினர். இதில் உக்ரைன் இடம்பெறாதது சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதற்கிடையே உக்ரைன் விவகாரத்தில் ட்ரம்பின் முன்மொழிந்துள்ள டீல் சிக்கலை ஏற்படுத்தலாம் என்கின்றும் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த 3 ஆண்டுகளாகவே மோதல் நிலவி வருகிறது. இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர உலக நாடுகள் முயன்ற போதிலும் அதற்கு பெரிய அளவில் பலன் கிடைக்கவில்லை என்றே சொல்லலாம். இதற்கிடையே அமெரிக்காவின் அதிபராக கடந்த மாதம் பதவியேற்ற trump போர் நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார். அவர் பதவியேற்ப சில நாட்களுக்கு முன்புதான் மத்திய கிழக்கில் நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்தது. அடுத்த கட்டமாக ரஷ்யா உக்ரைன் மோதலும் முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் கவனம் செலுத்தியும் வருகிறார். அதன்படி சமீபத்தில் உக்ரைன் மோதல் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். அதைத் தொடர்ந்து போர் நிறுத்தம் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு டீம் அமைக்க இரு தரப்பும் ஒப்புக்கொண்டன. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அழைக்கப்படாதது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியிருந்தது. உக்ரைன் அதிபர் zelensky வெளிப்படையாக இதற்கு அதிருப்தியும் தெரிவித்திருந்தார். ஐரோப்பிய தலைவர்களும் கூட ட்ரம்பின் நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை என்றே தெரிகிறது. இந்த ஒப்பந்தத்தில் 4 முக்கிய பாயிண்டுகளும் உள்ளன. அதாவது முதலில் கடந்த 2014ஆம் ஆண்டு உக்ரைனின் சில பகுதிகளை ரஷ்யா தான் கட்டுப்படுத்தி வருகிறது. அந்த பிராந்தியங்களை முழுமையாக ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் என்பது முதல் கண்டிஷன். அடுத்து ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் இடையே ஒரு இராணுவம் இல்லாத மண்டலம் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ஏரியாவில் உக்ரைன் படைகளும் வரக்கூடாது, ரஷ்யா படைகளும் வரக்கூடாது. அவ்வளவு ஏன் நோட்டோ படைகளுக்கும் கூட அனுமதி கிடையாது. ஐரோப்பிய அமைதி காக்கும் படை மட்டுமே இங்கு கண்காணிப்பு பணிகளை செய்ய வேண்டும். நாம் அனைவருக்கும் தெரியும், உக்ரைன் நோட்டோவில் இணையும் முயற்சியை எடுத்தபோதுதான் ரஷ்யா ஆத்திரம் கொண்டு இந்த தாக்குதலை தொடங்கியது. வரும் காலத்தில் நோட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதை தடை விதிக்க வேண்டும் என்பதும் கூட ஒப்பந்தத்தில் முக்கியமான விஷயமாகவும் இருக்கிறது. அடுத்து கடைசி பாயிண்ட் தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதாவது உக்ரைன் என்பது பல இயற்கை வளங்களை கொண்ட நாடாகும். லித்தியம் உள்ளிட்ட பல அரிய தூதுகள் இங்கு அதிகளவில் கிடைக்கும். இத்தனை காலம் உக்ரைனுக்கு அமெரிக்கா நிதியுதவி அளித்து வந்த நிலையில் அதற்கு பதிலாக இந்த பிராந்தியங்களின் கட்டுப்பாட்டை அமெரிக்கா வசம் ஒப்படைக்க வேண்டும் என்கின்றார் trump. இதை ஏற்கவே முடியாது என்று zelensky தரப்பு மறுப்பும் தெரிவித்து வருகிறது. மேலும் இது ஐரோப்பிய நாடுகளின் தலைவருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியதாகவும் இருக்கிறது. பிரிட்டன் பிரதமர் கெய்ன் ஸ்டார்மர் வரும் 2030 வரை உக்ரைனுக்கு ஆண்டுதோறும் 3 பில்லியன் பவுண்டுகளை வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். பிரிட்டன், பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருந்தால் அமெரிக்காவின் ஆதரவு இல்லை என்றால் இது சிக்கலையே தரும். எல்லாம் சரியாக போனால் போர் நிறுத்தம் வரலாம். ஆனால் அது உக்ரைன் பலவீனப்படுத்தும். மேலும் ரஷ்யாவின் அதிகாரத்தை அப்பகுதியில் குவிப்பதாகவே இருக்கும். இதன் காரணமாகவே ட்ரம்பின் இந்த சீக்ரெட் டீல் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.